தேசிய செயற்குழு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயற்குழு அன்பு சகோதரி நமிதா அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர் பால் கனகராஜ் அவர்களை ஆதரித்து வாக்கு சேகரிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தாய்மார்களே, பெரியோர்களே, தேசிய செயற்குழு உறுப்பினரும் சூப்பர் ஸ்டார் நடிகையுமான நடிகை நமிதா அவர்கள் நம்முடைய வேட்பாளர் RC பால் கனகராஜ் அவர்களை ஆதரித்து வாக்கு சேகரிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இறந்து விடாதீர்கள் தாய்மார்களே, பெரியோர்களே.
ஹலோ, ரெடியா? எல்லாருக்கும் வணக்கம். நம்ம பாஜக மீனவர்களுக்காக 39,000 கோடி கொடுத்திருக்காங்க. எல்லாருக்கும் நிறைய வீடு கட்டி கொடுத்திருக்காங்க. அது மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே பாத்ரூம் வசதி கொடுத்திருக்காங்க. கடந்த 45 வருஷமா மீனவ சமுதாயம்காக ஒரு அமைச்சர் வேணும் அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி அவர்கள் மீனவ சமுதாயத்துக்காக ஒன்னு இல்ல, ரெண்டு இல்ல, 3 அமைச்சர் கொடுத்திருக்காங்க. அதுல முக்கியமான சொல்லணும்னா நம்ம தமிழ்நாட்டுக்கு சேர்ந்த ஸ்ரீ டாக்டர் எல் முருகன்ஜி அவர்களுக்கு பிஷரி மினிஸ்டரா போட்டிருக்காங்க. பிரதமர் ஸ்ரீ நரேந்திர மோடிஜி LPG cylinder இலவச திட்டத்தில் 37 லட்சம் பெண்களுக்கு இலவசமா கொடுத்திருக்காங்க. முத்ரா லோன்ல வந்து 50,000ல வந்து 5 லட்சம் கடன் நிறைய பேருக்கும் கொடுத்திருக்காங்க. இப்போ நம்ம வேட்பாளர் ஸ்ரீ பால் கனகராஜன்ஜி பத்தி பேசணும்னா நல்லா படிச்சுவாரு, உங்களை எல்லாம் நல்லா தெரிந்து வரும், சட்டம் படிச்சுவாரு, உங்க கஷ்டத்தை நல்லா புரிந்து வரும், உங்களுக்காக ஒருவர், உங்களில் ஒருவர். பார் கவுன்சில் அசோசியேஷன்ல 4 தடவை தலைவரா இருந்திருக்காரு. நிறைய ஏழை மக்களுக்காக உதவி செஞ்சிருக்காரு. நீங்க தைரியமா நம்பி ஸ்ரீ பால் கனகராஜன்ஜிக்கு தாமரைக்கு ஓட் போடுங்க. உங்களுக்கு எல்லாம் எப்போ 24 மணி நேரம் பாதுகாப்பா இருப்பாரு. தாமரை மலரும், தமிழ்நாடு வளரும். ஜெய் ஹிந்த்.
பிரபல நடிகையுமான அருமை சகோதரியார் திருமதி நமிதா அவர்கள் நம்முடைய வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தேசிய செயற்குழு உறுப்பினரும் பிரபல நடிகையுமான திருமதி நமிதா அவர்கள் நம்முடைய ஆர்.சி. பால்கனகராஜ் அவர்களை ஆதரித்து தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். மறவாதீர்கள் தாய்மார்களே, பெரியோர்களே, உங்கள் வீட்டு பிள்ளை அருமையான ஆர்.சி. பால்கனகராஜ் அவர்களை ஆதரித்து, உங்கள் வீட்டு பிள்ளை அருமையான ஆர்.சி. பால்கனகராஜ் அவர்களை ஆதரித்து தேசிய செயற்குழு உறுப்பினரும் பிரபல நடிகையுமான திருமதி நமிதா அவர்கள் உங்களிடையே வாக்குகளை சேகரிக்க வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். மறவாதீர்கள் தாய்மார்களே, பெரியோர்களே. தேசிய செயற்குழு உறுப்பினரும் பிரபல நடிகையுமான திருமதி நமிதா அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஆர்.சி. பால்கனகராஜ் அவர்களுக்கு தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தாய்மார்களே, பெரியவர்களே, தேசிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினரும் பிரபல சூப்பர் ஸ்டார் நடிகையுமான திருமதி நமிதா அவர்கள் நம்முடைய வெற்றி வேட்பாளர் ஆர்.சி. பால்கனகராஜ் அவர்களை ஆதரித்து வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார். தாய்மார்களே, பெரியவர்களே, மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். தேசிய செயற்குழு உறுப்பினரும் பிரபல சூப்பர் ஸ்டார் நடிகையுமான அருமை சகோதரியார் திருமதி நமிதா அவர்கள் தாமரை சின்னத்திற்கு வாக்குகளை கேட்டு வருகை தந்து கொண்டிருக்கின்றார்.
தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் மற்றும் தமிழக பாரதிய ஜனதா கட்சியினுடைய வடசென்னை பகுதியினுடைய பொறுப்பாளர்கள் அனைவருமாக சேர்ந்து தேர்தல் பரப்புரையிலும் மக்களை சந்திக்கின்ற நிகழ்விலும் பிரச்சாரத்திலும் ஈடுபட்டு வருகிறோம். மக்கள் எழுச்சியாக எங்களுக்கு வரவேற்பு அளிக்கிறார்கள். அந்த வரவேற்பை எங்களை மிகுந்த மகிழ்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்தியாவிலே மொத்தமாக 400க்கும் மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களை பெறுவார், மூன்றாவது முறையாக ஆட்சி அமைப்பார் என்று பல்வேறு ஊடகங்களும் தகவல்களும் நுண்ணறிவு பிரிவுகளும் சொல்லுகிறது. இந்த சூழ்நிலையிலே வடசென்னையில் உள்ள மக்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேட்பாளர் அவருக்கு வாக்களித்தால் இந்த பகுதியினுடைய வளர்ச்சிக்கு அது ஏதுவாக இருக்கும். காரணம், மத்தியிலே பாரதிய ஜனதா கட்சி தான் ஆட்சியில் இருக்கும் என்ற எண்ணம் அவர்களுக்கு எழுந்துள்ளது. அது மட்டுமல்ல, ஒரு 60 ஆண்டுகளாக திராவிட கட்சிகள் மாறி மாறி இங்கு ஆண்டு 11 முறை திராவிட முன்னேற்ற கழகம் அவர்களுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்களை தேர்வு செய்து அனுப்பியது. ஒரு முறை ஏடிஎம்கே அனுப்பியது. இவர்கள் யாருமே இந்த வடசென்னை வளர்வதற்கு எந்த விதத்திலும் காரணமாக இல்லை என்பதை மக்கள் சொல்கிறார்கள். அதுதான் யதார்த்தமும் கூட. வடசென்னை தாளாக வளர்ந்திருக்கிறது, இதில் உள்ள பிரச்சனைகளை எல்லாம் யாரும் கண்டுகொள்ளவில்லை என்று சொல்கிறார்கள். கடந்த தேர்தலின் போது இப்பொழுது ஆட்சி செய்கின்ற திராவிட முன்னேற்ற கழக அரசு 2021 சொன்ன வாக்குறுதிகள் அப்படியே இருக்கின்றன. இந்த தொகுதியில வந்து அவர்கள் சொன்ன வாக்குறுதி என்னன்னு சொன்னால், நல்ல குடிநீர், சுத்தமான குடிநீர் கிடைப்பதற்கு வழி செய்வோம், கழிவுநீர் கால்வாய்கள், பாதாள சாக்கடைகள் எல்லாம் உடனடியாக சீரமைக்கப்படும், நல்ல அரசு மருத்துவமனை கொண்டு வரப்படும், 10 நவீன பள்ளிக்கூடங்கள் திறக்கப்படும், இதெல்லாம் சொன்ன தேர்தல் அறிக்கை சொன்னது. அதே மாதிரி சுற்றுப்புற சூழல் வந்து சுகாதாரமாக பாதுகாக்கப்படும். நேற்று சொல்றார் முதலமைச்சர், சுற்றுப்புற சூழலை இங்கு வட சென்னையில நாங்கள் பாதுகாப்பதற்கு இந்த பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டு மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தை வடசென்னை பகுதியில் அமைத்து நாங்கள் வந்து அதில் பாதுகாப்போம்.
எல்லாரும் நம்ம கட்சி தொண்டர்கள் வர பஸ்ஸுக்கு பொதுமக்களுக்கு தயவு செஞ்சு வழிவிடுங்க, தயவு செஞ்சு வழிவிடுங்க பொதுமக்களுக்கு.
3 வாட்டி மூணு தடவை
அப்ப லோடு வண்டி இப்படி போலாமாப்பா?
மூணு தடவை 3 ஆண்டுகள் கடந்து விட்ட நிலையில பல தடவை சொன்ன நிகழ்வுகள்லாம் நடக்கல. அது மட்டும் இல்ல, போன 5 வருஷம் இதே கலாநிதி வீராசாமி இந்த மாவட்டத்துக்கு வந்து தேர்தலில் வாக்குறுதி கொடுத்தாரு. அந்த வாக்குறுதி நிறைவேற்றல. என்ன வந்து பல நாட்களாக மக்களின் கோரிக்கையாக இருக்கிறதோ அந்த கோரிக்கைகள் அப்படியே இருக்கிறது. அதனால ஒரு தடவை வாய்ப்பு கொடுப்போம், பாரதிய ஜனதா கட்சிக்கு வாய்ப்பு கொடுப்போம், பால் கனகராஜுக்கு வாய்ப்பு கொடுப்போம், தாமரையிலே முத்திரை வாக்களிப்போம் என்று பெருவாரியான மக்கள் முடிவு செய்து எங்களை வாழ்த்தி வரவேற்கிறார்.
பிரதமர், உங்களுடைய திட்டமிடுதல்
என்ன திட்டம் சார்? ஒரு மனிதன் அது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, அனைத்து பகுதிகளுக்கும் செல்ல முடியாது. அப்போ அங்க இருக்கிற இளைஞர்கள், தன்னார்வ தொண்டர்கள்லாம் இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், வெள்ளத்தின் போது எவ்வளவு தன்னார்வ இளைஞர்கள் வந்தாங்க. ஏன் நீங்கள் அவர்களை பயன்படுத்தக்கூடாது? ஒரு தெருவுக்கு ஒருத்தர் நீங்க வந்து வாங்க வந்து உதவி செய்யுங்கன்னு சொன்னா செஞ்சுட்டு போறாங்க. எத்தனையோ கம்பெனிகள் இருக்கு, எவ்வளவு அநாத ஆசிரமத்துக்கு கொடுக்குது. இந்த தொகுதியின் வளர்ச்சிக்கு நீங்களே நேரா செய்யுங்கன்னு சொன்னா செஞ்சுட்டு போறாங்க. இப்படி மக்களையே பயன்படுத்தி இளைஞர்களை ஊக்குவித்து அவர்களுக்கு நல்ல அரசியலை காண்பிப்பதுதான் என்னுடைய லட்சியம்.
சார், தொடர்ந்து நீங்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரீங்க.
சார், அடுத்த வாரம் பிரதமர் நரேந்திர மோடி வந்து சென்னை வராங்க சார். அது அவர் வர
மிரட்டிங்கன்னு சொல்லிட்டு சார், காவல் நிலையம் முன்பு IRS Balamurugan என்பவர் பால் கனகராஜ் வேட்பாளர் என்ன மிரட்டினார்னு சொல்லிட்டு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டார்.
இருங்க, இது முக்கியமான. அது எப்ப நடந்ததுன்னு சொன்னாருங்க? 2021. என்ன சொன்னாரு? பால் கனகராஜுடைய ஜூனியர்கள் சொல்லியிருக்காரு. 2021 நடந்த விவரம் எனக்கு ஒன்றும் தெரியாது, அவர் மூஞ்ச நான் பார்த்ததும் கிடையாது. ஏதோ குடும்ப சூழ்நிலை காரணமாக யாராவது ஒரு குடும்ப நல நீதிமன்றத்தில் வந்திருக்கலாம், அதுக்கு ஏதாவது வந்து பண்ணிருக்கலாம், எனக்கு தெரியல, சுத்தமா தெரியல, மூஞ்சியும் தெரியல, முகரையும் தெரியல. காவல்துறை நடவடிக்கை எடுக்கலாம் ஒரு புகார் மீது, அதுல என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? பொய் புகாரா இருக்கும். இப்ப நான் கூட தான் ஒருத்தர் மேல புகார் கொடுப்பேன், உங்க மேலேயே புகார் கொடுப்பேன். என்னை வந்து இப்ப மிரட்டிங்கன்னு சொல்லி அது உண்மை இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணுவாங்க காவல்துறையில? என் புகாரை தூக்கி குப்பையில போடுவாங்க. என்னை கைது செய்ய முடிஞ்சா கைது செய்யட்டும். தவறு செய்யாமல் யாராவது அரசியல் கால் புணர்ச்சி காரணமாக இதை தூண்டி விட்டு பண்ணியிருந்தாங்கன்னா நான் கோர்ட்லயே வாழ்ந்து கோர்ட்லயே வித்த காட்டினவன். எனக்கு எல்லா வித்தையும் தெரியும், நான் காட்டுவேன்.
சார், தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வரீங்க. வடசென்னை மக்கள் வந்து முக்கியமான கோரிக்கை என்ன டிமாண்ட் வைக்கிறாங்க சார்?
அதான் இப்ப சொன்னேனே சார், நான் குடிநீர் வேணுன்றாங்க, ஒரே காற்று சரியில்லைன்றாங்க, போக்குவரத்து இல்லைன்றாங்க, அதாவது காவாயில வந்து இந்த குடிதண்ணில காவா தண்ணி போறதுன்றாங்க, பாதாள சாக்கடையில மழை வந்தா அடிச்சுதுன்றாங்க, வருஷா வருஷம் கஷ்டப்படுன்றாங்க, எல்லா பொருளையும் இழந்துட்டு ஒரு வந்து பஞ்சம் பழைக்க வந்தவங்களுக்கு ஏதோ கொடுக்குற மாதிரி கொடுக்குறாங்கன்றாங்க. இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள், அடிப்படை தேவைகளே இருக்கு. அதையே பூர்த்தி பண்ணல, 60 வருடமா பூர்த்தி பண்ணல. இதற்காகத்தான் ஒரு மாற்று வேண்டும் என்று எதிர்பார்க்கிறாங்க நான்
சார், தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் இப்போ பிரதமர் மோடி வந்து சென்னைக்கு வர்றாரு, லீவ் போட தான் வர்றாருன்னு முதலமைச்சர் வந்து தெரிவிச்சிருக்காரு.
நினைக்கிறேன்.
எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் நேரத்துல வராரோ தேர்தலுக்கு முன்பாக வராரோ, பிரதமர் வந்தா அந்த மாநிலத்துக்கு மகிழ்ச்சியா இல்லையா? மக்களை சந்திப்பதில் பிரதமருக்கு மகிழ்ச்சி, மக்களுக்கு பிரதமரை சந்திப்பதில் மகிழ்ச்சி, அரசியல்வாதிகளுக்கு வைத்தெரிச்சல். இதுக்கு ஒன்றும் பதில் சொல்ல முடியாது. ரெண்டாவது, பிரதமர் வந்து ஒரு தமிழ்நாட்டுக்கு மட்டும் பிரதமர் அல்ல, பல மாநிலங்களுக்கு முதல்வர், பல உலக பிரச்சனையை கையாள்பவர், இந்தியாவின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற நாடுகள் மீது கவனம் செலுத்துபவர், இன்னும் பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக அந்த பதவியில் இருக்கிறவர். எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ பிரச்சனைகள். இப்பொழுது தேர்தல் வந்தாலும் பிரதமரை நான் எப்படி பார்க்கிறேன் என்று சொன்னால், தமிழ் மீது காதல் கொண்டவராக, தமிழ் கலாச்சாரத்தின் மீது காதல் கொண்டவராக, பாரம்பரியத்தை மதிப்பவராக, புண்ணிய திருத்தலங்கள் நிறைந்த தமிழ்நாட்டை மிகவும் நேசிப்பவராக. கடைசியா ஒரே வார்த்தை சொல்லிட்டாரு, நான் என் தாய்மொழி தமிழா இல்லையே, நான் தமிழ்நாட்டிலேயோ தாய்மொழி தமிழா இருக்கிற குடும்பத்திலேயே பிறக்கலையே அப்படின்ட்டு ஒரு வருத்தப்பட்டிருக்காரு. இப்படி ஒரு பிரதமர் சொன்னார்னா மற்ற மாநிலங்களுக்கு போக முடியுமா? போனா என்ன சொல்லுவாங்க? நீ என்ன தமிழ் மொழி மேல ரொம்ப பற்றா இருக்கிற, எங்க நாட்டுக்கு எங்க ஊருக்கு வராதன்னு சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? அவர் இருக்கிற குஜராத்திலே சொல்லுவாங்களா, சொல்ல மாட்டாங்களா? எதையுமே எதிர்பார்க்காம தமிழ் மக்கள் மீது அன்பு வைத்து வருவதை கொச்சைப்படுத்துகிற அரசியலை நான் கண்டிக்கிறேன்.